SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை செல்வமும் மதியும். முன்னொரு காலத்தில் உப்புளிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் எத்திராசன் அப்படின்ற ஒரு செல்வந்தன் இருந்தான். அவன் மிகவும் பணத்தாசை பிடித்தவன். அந்த ஊருக்கு கிழக்கு பக்கம் உள்ள நிலத்துல குட்டி பேய் ஒன்று வசிச்சுட்டு வந்தது. அது அவ்வளவு எளிதில் யார் கண்ணிலையுமே படாது. அதற்கு புதையல் இருக்கும் ரகசிய இடம் தெரியும். இந்த செய்தியை அறிந்த எத்திராசன் அந்த பேயை பிடிச்சிட்டா போதும், விலை மதிப்பெற்ற புதையல் இருக்கும் இடத்தை அது நமக்கு காட்டும். அதன் பிறகு நான் தான் இந்த நாட்டிலேயே பெரிய செல்வந்தன். அந்த பேய் மிகுந்த அறிவு கூர்மை உடையது. யாரையும் எளிதில் ஏமாற்றிவிடும். மிகவும் கவனமாக இருந்தால்தான் அதுகிட்டேந்து புதையலை பெற முடியும் அப்படின்னு நினைச்சான். பேயை தேடி அந்த நிலப்பகுதிக்குள்ள சென்றான். இரவு பகல் பாராது அங்கேயே அலைந்து திரிந்தான். அப்படியே சில மாதங்களும் போச்சு. அந்த பேய் புதர் அருகே இருப்பதை பார்த்தான் எத்திராசன். ஓடி சென்று அதை பிடித்தான். ஐயோ, இவங்கிட்ட மாட்டிக்கொண்டோமே, தப்பிக்க வழியே இல்லையே அப்படின்னு நினைச்சது பேய். என்னை விட்டுடு அப்படின்னு அந்த பேய் அவங்கிட்ட கெஞ்சிச்சு. புதையல் இருக்கும் இடத்த காட்டு அப்படின்னு சொன்னான் எத்திராசன். அப்படி காட்டினா என்னை விட்டுருவியா அப்படின்னு கேட்டுச்சு அந்த பேய். விட்டுறேன், கண்டிப்பா விட்டுறேன் அப்படின்னு சொன்னான் அந்த செல்வந்தன். அந்த எத்திராசனை வெள்ளரி தோட்டம் ஒண்ணுக்கு அழைச்சிட்டு போச்சு அந்த பேய். கண்ணுக்கு எட்டிய தொலைவு வர அந்த தோட்டம் இருந்தது. அங்க ஆயிரக்கணக்கான வெள்ளரி காய்களும் காய்ச்சிருந்தது. ஒரு வெள்ளரிக்காயை காட்டி, இதன் அடியில தான் புதையல் இருக்கு, நான் இப்ப போகலாமா அப்படின்னு கேட்டுச்சு அந்த பேய். மண்வெட்டி இருந்தா இந்த இடத்த தோண்டி புதையலை எடுக்க முடியும், வீட்டுக்கு போய் மண்வெட்டி எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு நினைச்சான் எத்திராசன். உடனே அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. இந்த பேய் எல்லாரையுமே ஏமாத்திடுமே, என்னையும் ஏமாத்திட்டா என்ன செய்யறது அப்படின்னு சிந்திச்சான் எத்திராசன். அந்த பேய்கிட்ட, பேயே, நான் வீட்டிற்கு போய் மண்வெட்டியை எடுத்துட்டு வர்றேன், அது வர நீ புதையலுக்கு காவலாயிரு, என்னை பார்த்ததும் நீ இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னான் எத்திராசன். அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு பேயும். அருகில இருந்த புல்லை புடுங்கினான் எத்திராசன். புதையல் இருக்கும் இடத்திற்கு அடையாளமா அந்த வெள்ளரிக்காயில புல்லை கட்டினான். ஓட்டமோ நடையுமா வீட்டிற்கு வந்தான் எத்திராசன். மண்வெட்டியை எடுத்துட்டு மீண்டும் மூச்சிறைக்க அந்த நிலத்தை அடைஞ்சான். அங்க அந்த பேய் அவனுக்காக வரப்புலேயே காத்திருந்தது. அதை பார்த்ததும் தான் அவனுக்கு உயிரே வந்தது. அந்த பேய் தன்னை ஏமாத்தல அப்படின்னு எண்ணி மகிழ்ச்சி அடைந்தான் எத்திராசன். இப்போது நாம் போலாமா அப்படின்னு கேட்டுச்சு அந்த பேய். அதன் சூழ்ச்சி அவனுக்கு தெரியவே இல்லை.
போய் தொலை அப்படின்னு சொன்னான் எத்திராசன். அங்கிருந்து ஓடி மறைந்தது பேய். அது சென்ற பிறகு வெள்ளரி தோட்டத்தை பார்த்த அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கிருந்த ஆயிரக்கணக்கான வெள்ளரி காய்கள்ல புல் கட்டப்பட்டிருந்தது. எல்லா புல்லும் ஒன்று போலவே இருந்தன. ஒவ்வொரு வெள்ளரி காயாக அவன் பார்த்தபடியே வந்தான். அவன் எதுல புல்ல கட்டினான் அப்படிங்கிறது அவனால கண்டே பிடிக்க முடியல. அவ்வளவு பெரிய நிலத்தையும் தோண்டுவது இயலாத செயல் அப்படின்றது அவனுக்கு புரிஞ்சுது. பேய் தன்னை ஏமாத்தி விட்டதை அப்பதான் அவன் உணர்ந்தான். ஏமாற்றத்தோட வீடை நோக்கி சென்றான் அந்த முட்டாள் எத்திராசன். செல்வம்னு ஒண்ணு இருந்துட்டா எவ்வளவு பெரிய பேயா இருந்தாலும் அதை எதிர்த்து நிக்கிறதுக்கு நம்ம ஆளுங்க தயங்கவே மாட்டாங்க. ஆனா மதி அப்படிங்கிற ஒண்ணு இல்லை அப்படின்னா எப்பேற்பட்ட செல்வமும் நம்ம கையில நிக்காது அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.